கொசுக்கள் மூலமா பரவக்கூடிய நோய்கள் முக்கியமா டெங்கி, சிக்கன்குன்யா, மலேரியா இதெல்லாம் தான் காமன். நம்ம ஊர்ல டெங்கி காமன், அடுத்தது மலேரியா காமன், சிக்கன்குன்யா இப்போ வரையும் இந்த ரீஜன்ல அவ்வளோ இல்ல. இதெல்லாம் வந்து கொசுக்கள்னால வரக்கூடியது. இந்த கொசுக்கள் டெங்கிக்கும் சிக்கன்குன்யாக்கும் உள்ள கொசு எங்க வளரும் அப்படின்னு சொன்னா கிளீன் வாட்டர். ஒரு மழை பெஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டை சுத்தி டெய்லியும் சுத்தி பார்க்கணும். நம்ம வீட்டுல நமக்கே தெரியாம ஒரு கொட்டாங்குச்சி, பிளாஸ்டிக் டப்பா, ஒரு பழைய டயர், இதுல எல்லாம் குட்டி குட்டியா pockets of clean water, rain water தங்கி இருக்கும். அதுலதான் மூணாவது நாள்ல இருந்து அது முட்டை பொரிக்க ஆரம்பிக்கும் அந்த கொசு. அதை வந்து நம்ம குழந்தைய விளையாட போகும்போது நிச்சயமா அது வந்து கடிச்சா டெங்குவோ அல்லது சிக்கன் குனியாவோ வரதுக்கான வாய்ப்பு உண்டு. சோ மழை பெஞ்சு முடிச்ச உடனே விட்ட உடனே அம்மாக்கள் வீட்டை சுத்தி பார்த்து அதுல ஏதாவது நீர்த்தேக்கங்கள் குட்டி குட்டி பாத்திரத்துல இருக்கு, சில கண்டெய்னர்ஸ்ல இருக்கு அப்படின்னா முதல் வேலையா அதை கொட்டிடணும்.
ம்.
இதுதான் மிக மிக முக்கியம். மலேரியா கொசு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து எங்க வேணா வளரும். இந்த மாதிரி நீர்த்தேக்கங்கள் தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா அதை வந்து நம்ம வந்து தவிர்த்துக்க முடியும். எப்படி தவிர்த்துக்கலாம் அப்படின்னா, சின்ன குழந்தைங்களை கொசு கடிக்கிற நேரங்கள்ல போய் வெளியில அனுப்புறதை தவிர்த்துக்கணும். நல்லா வெயில் அடிக்கும் போது ஒரு 4 மணிக்குள்ள 5 மணிக்குள்ள விளையாடிட்டு உள்ள வந்திருப்பா, அப்புறம் உள்ள விளையாடிக்கலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணும். ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபுல் கை சட்டை, ஃபுல் பேண்ட் போட்டு அனுப்பணும்.
ம்.
மூணாவதா பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். 5 வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி சிட்ரோனெல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய திரவம் இருக்கக்கூடிய மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸ் ரொம்ப சேஃப், ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் குழந்தைங்களுக்கு.
அது எப்படி கடையில பார்த்து வாங்குறதும்மா?
கடையில அந்த காம்போசிஷன் பார்த்தா கிடைக்கும்.
ம்.
அந்த காம்போசிஷன்ல DEETன்னு இருக்கும். அந்த DEET அப்படிங்கிறது கெமிக்கல், அது வந்து குழந்தைங்களுக்கு சேஃப் கிடையாது.
ம்.
ஸோ அதுக்கு பதிலா சிட்ரோனெல்லான்னு ஒண்ணு இருக்கும். அந்த சிட்ரோனெல்லா அப்படின்னு போட்டிருக்கிறத திரவம் இருந்தது அதுல காம்போசிஷன்ல அப்படின்னு பார்த்தா அதை நம்ம எடுத்து தாராளமா 5 வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு போட்டுக்கலாம். அது வந்து முகத்துல போட்டுக்கலாம், கைகள்ல கால்கள்ல போட்டுக்கலாம். விளையாட போகும்போது போட்டு விட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே நல்லா சோப் போட்டு கழுவிடணும். அது வந்து ரொம்ப சேஃப், அலர்ஜி வராது. அதே மாதிரி அது வந்து பாய்சனும் கிடையாது. ஸோ இது ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும். கொசுபத்தி கொளுத்தலாமா அப்படிங்கிறது ஒரு பிக் கொஸ்டின். அது கொசுபத்தி வந்து நிறைய புகை மூட்டம் வரும், அதனால அலர்ஜிக் தும்மல், மூச்சு திணறல் அதெல்லாம் நிறைய குழந்தைங்களுக்கு நம்ம பார்ப்போம். ஸோ அதனால கொசுபத்தி அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்குமே தவிர அது சேஃப்னு சொல்ல முடியாது நம்ம நுரையீரலுக்கு. எஸ்பெஷலி சின்ன குழந்தைங்களுக்கு அது நிறைய மூச்சு திணறல் வந்து பார்க்குறோம்.
ம்.
ஸோ கொசுபத்தி சுருளை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. வீட்டுக்குள்ள மஸ்கிட்டோ நெட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். சேம் அந்த சிட்ரோனல்லா உள்ள மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸும் போட்டுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ் மெத்தட்ஸ். அதே மாதிரி இந்த புகை மூட்டம் போடுறது, சாம்பிராணி போடுறது, அதெல்லாம் வந்து எகெயின் ஸ்மோக். அந்த ஸ்மோக் கூட நம்ம அலர்ஜிக் குழந்தைங்க இருந்தது, வீசிங் குழந்தைங்க இருந்தது அப்படின்னு சொன்னா அது வந்து அதிகமா ஆக்க வாய்ப்பு உண்டு.
இந்த லிக்யூடும் இதுல பொருந்துமா?
இல்ல, லிக்விட் வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் இருக்கு.
ம்.
50 × 50 சதுரடி இருக்கிற ரூமுக்கு ஒரு சிங்கிள் லிக்விட் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள அது பக்கத்திலேயே படுக்க வைக்க கூடாது. 1 மீட்டர் கேப்புக்கு தள்ளி படுக்க வைக்கலாம். இதுதான் வந்து ரெக்கமெண்டேஷன் ஃபார் லிக்விட்ஸ்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.